கீழகுத்தப்பாஞ்சானில் அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் மே தின பொதுக்கூட்டம். முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாநில தலைவர் மகேஸ்வரன் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கீழக்குத்தப்பாஞ்சான் கிராமத்தில் அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் மற்றும் பணியாளர் காங்கிரஸ் சார்பில் மே தின பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பாப்பாக்குடி ஒருங்கிணைந்த வட்டார காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் ஹரி நாராயணன் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் ஆறுமுக பூபதி வரவேற்றார். அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாநில தலைவர் மகேஸ்வரன் சிறப்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் சேர்மக்கனி, ஆட்டோ தொழிலாளர் பிரிவு தென்காசி மாவட்ட தலைவர் தங்கராஜ் பாண்டியன், சந்தோஷம் அறக்கட்டளை தலைவர் ஜான்சிராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி மே தின பேருரையாற்றினர். இதில் அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் நாகர்கோவில் ராதாகிருஷ்ணன், கடலூர் சக்திவேல், திருவண்ணாமலை வெங்கடேசன், மதுரை சோனைமுத்து, விருதுநகர் சுரேஷ் மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயபால், செல்வராஜ், இயற்கை விவசாயி பழனி, சங்கீதா, விக்னேஸ்வரி, வேல்மயில், மாரியம்மாள், பூவம்மாள், சூசை மாணிக்கம், பரமேஸ்வரி, சுதர்சன், ஆறுமுகம், மூர்த்தி, ராஜாராம், முன்னாள் துணை சேர்மன் கோவில் பிள்ளை, வட்டார தலைவர் கோபால், நேரு, மணிக்குமார், தவசிராஜ், காங்கிரஸ் செல்லத்துரை, ஐயாக்குட்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென் மண்டல ஒருங்கிணைப்பாளர் மாவீரன் மல்லீஸ்வரன் நன்றி கூறினார்.